கம்பம்மெட்டு மலைப்பாதையை நிரந்தரமாக சீரமைக்க வாகன ஓட்டிகள் கோரிக்கை. தேனி மாவட்டம் கம்பம் எட்டுமலை சாலை. இச்சாலையானது தமிழகத்தையும் கேரளாவையும் இணைக்கும் முக்கியமான மலைப்பாதையாகும். போடி மெட்டுக்குமிளி கம்பம் மெட்டு மலைப்பாதை இருந்து வருகிறது. கம்பம் மெட்டு மலைப்பாதையில் உள்ள பதினெட்டாவது கொண்டை ஊசி வளைவு அருகே கடந்த மூன்று மாதங்களில் இரண்டு முறை சாலை பழுதாகி சீரமைக்கப்பட்டது. இதனால் அப்பகுதியில் தொடர்ந்து விபத்துகள் ஏற்பட்டு உயிர் சேதம் ஏற்பட்டு வந்தன. அதையடுத்து சாலை சேதமடைந்த பகுதியில் ஃபேவர் பிளாக் கல் பதிக்கப்பட்டு வாகனங்கள் சென்று வந்தது. இந்த நிலையில் மழையின் காரணமாக ஃபேவர் பிளாக் கல் பாதிக்கப்பட்ட பகுதியில் மீண்டும் சாலை சேதமடைந்தது. இதனை அடுத்து கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பராமரிப்பு பணி மேற்கொள்ளப்பட்டது. தற்போது அப்பகுதியில் மீண்டும் சாலை சேதமடைந்துள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் சிரமம் அடைந்து வருகின்றனர். எனவே இந்த பகுதியில் நிரந்தரமாக சாலை சீரமைக்க நெடுஞ்சாலைத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதன் காரணமாக மழைச்சாலையில் பதினெட்டாவது கொண்டை ஊசி வளைவு என்றாலே பயத்துடனே பயணிப்பதாக வாகன ஓட்டிகள் தெரிவிக்கின்றனர்.